நம்ம தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு மாநில சுற்றுச்சூழல் தாக்கம் மதிப்பீட்டு ஆணையம் ஒன்றிய அரசுக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒன்றிய அரசு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது பகுதியில் வந்து ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு வந்து திட்டம் தீட்டியிருக்காங்க. கண்டிப்பா ஒரு நாட்டுக்கு வளர்ச்சி தேவை. அந்த வளர்ச்சி வந்து நாட்டினுடைய மக்களையும் நாட்டினுடைய இயற்கை வளங்களையும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில் அந்த வளர்ச்சி திட்டம் கண்டிப்பா இருக்கணும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. மக்களையும் நாட்டினுடைய இயற்கை வளங்களையும் அழிச்சிட்டு தான் வளர்ச்சி வேணும் அப்படின்னா கண்டிப்பா அப்படிப்பட்ட வளர்ச்சி கண்டிப்பா தேவையில்லை. நீர், நிலம், காற்று இந்த மூணுமே மாசடையும் போது மனிதன் மட்டுமில்ல, சின்ன சின்ன உயிரினங்களுக்கு வந்து பேராபத்தை தான் இது போய் முடியும். நீர், நிலம், காற்று இந்த மூணையும் மாசுபடுத்திட்டு ஒரு தொழிற்சாலை வேணுமான்னு பார்த்தா அப்படிப்பட்ட தொழிற்சாலை தேவையில்லை. இந்த மூணு தான் வந்து அனைத்து உயிர்களுக்கும் உயிர் ஆதாரமா இருக்கு. ஆறாயிரம் அடியில இருந்து பத்தாயிரம் அடி ஆழத்துல தான் ஹைட்ரோ கார்பன் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது நிலத்தடி நீர்ல வந்து ஹைட்ரோ கார்பன் கலந்து வந்து நீர் கண்டிப்பா மாசடையும். அப்படி நீர் மாசடையும் போது அந்த பகுதியில் உள்ள நீர் எல்லாமே நஞ்சா மாறும், குடிக்க தகுதி இல்லாத நீரா மாறும். அதே மாதிரி அந்த உழவு தொழில் பார்க்கறதுக்கு வந்து தகுதி இல்லாத நீரா அந்த நீர் மாறிடுது. ஹைட்ரோ கார்பன் எடுக்கும்போது அந்த பகுதியில் உள்ள மண் எல்லாமே மாசடையும். அப்படி மாசடையும் போது அந்த பகுதியில் உள்ள மண்ணில் எங்கேயுமே வந்து உழவு தொழில் பண்ண முடியாது, அங்கே யாருமே மனிதர் வாழ முடியாது, அந்த அளவுக்கு ஆயிரும். அப்படிங்கும்போது மண்ணும் மாசடைஞ்சிருது. ஹைட்ரோ கார்பனிலிருந்து வரும் நச்சு வாயுகள் காற்றுல கலக்கும் போது காற்று மாசடையுது. அப்படி காற்று மாசடையும் போது அந்த பகுதியில் எந்த ஒரு உயிரினும் வாழ முடியாது, எந்த ஒரு உயிரினமும் அந்த காற்றை சுவாசிக்க முடியாது. அங்க காடோ மரமோ செடியோ எதுவுமே வராது. அந்த வகையில வந்து காற்று மாசடையும் போது அந்த கண்டிப்பா புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்கு, ஏகப்பட்ட நோய், சுவாச பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏகப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில வந்து நீர், நிலம், காற்று இந்த மூணு தான் உயிர் தேவையின் முக்கிய நாடியா உள்ளது. இந்த மூணுமே மாசுபடுத்திட்டு வர தொழிற்சாலை கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. அரபிக் நாடுகள்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்க. அப்போ அங்க எடுக்கும் போது மட்டும் அங்குள்ள மக்களுக்கும் அங்குள்ள இயற்கை வளங்களும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அப்ப தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள இயற்கை வளங்களும் பாதிப்பு வருதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அரபிக் நாடுகள்ல எண்ணெய் கிணறு இருக்குன்னா அந்த எண்ணெய் கிணறுல இருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் நகரமே இருக்கும். நூறு கிலோமீட்டர் தாண்டி தான் மக்களே வாழ்வாங்க. சொல்ல போனா அரபிக் நாடுகளை வந்து ஒரு புல்லு பூண்டோட முளைக்காது, அங்க இயற்கை வளமே கிடையாது. அரபிக் நாடுகள்ல எந்த ஒரு இயற்கை வளமும் கிடையாது. அங்க வந்து விவசாயம் பார்க்க முடியாது, எந்த ஒரு பொருளும் ஈட்ட முடியாது. அதனால என்ன பண்றாங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க வந்து ஹைட்ரோ கார்பன் போன்ற வாயு எடுக்கும் பணியில வந்து முழுக்க முழுக்க ஈடுபடுறாங்க. அதனால ஹைட்ரோ கார்பன் கிணறு சுத்தி சும்மா நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் அவங்க இருப்பிடமே இருக்கும். கார்பன் எடுக்கணும்னா அந்த ஹைட்ரோ கார்பன் கிணறுல இருந்து சும்மா நூறு கிலோமீட்டர் தாண்டி தான் மக்கள் வாழ முடியும், மக்கள் வந்து விவசாயம் பார்க்க முடியும், மக்கள் வந்து உழவு தொழில் பண்ண முடியும். ஆனா தமிழ்நாட்டில் அப்படி பகுதியே இல்லை. சொல்ல போனா தமிழ்நாட்டில் ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டிலே அடுத்த ஊர் வந்துடும். அப்படிங்கும் போது தமிழ்நாடு வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஊர் இருக்க போய் கண்டிப்பா தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் எடுத்தா கண்டிப்பா மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையா முடியும். இப்போ நீங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கீங்கன்னா கண்டிப்பா ராமநாதபுரத்தை எடுங்க, வேணாங்கள. அப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுத்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி இந்த மாவட்டத்தில் மக்கள் யாருமே வாழ முடியாது. இந்த மக்களை போல கொன்றுலாமா? இந்த மக்களை போல கொன்னுட்டு நீங்க ராமநாதபுரம் மாவட்டம் வந்து ஹைட்ரோ கார்பன் எடுங்க, எதுவும் எடுத்துட்டு போங்க. ஏன்னா வந்து ஹைட்ரோ கார்பன் கிணத்தை சுத்தி குறைஞ்சது நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து மக்கள் வசிப்பட இருக்கக்கூடாது. வந்து ஹைட்ரோ கார்பன் தமிழ்நாட்டில் மட்டும் எடுக்கணுமா? ஏன் நீங்க குஜராத்தில் கொண்டு போய் வைங்க, குஜராத்தில் கொண்டு போய் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஏதோ ஒரு